நான் நிறைய பேசணும்னு நினைச்சேன், எல்லாரும் பேசிட்டாங்க, அதனால ரொம்ப ரிப்பிட்டேட்டிவா இருக்கும். வந்த எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. ஏன்னா பறந்து போ, நான் ராம் சார் பத்தி கடைசியா பேச போறேன், அது ஒரு டவுட்டா இருந்துச்சுன்னா. பறந்து போ வந்து ஒரு எனக்கு ரொம்ப பர்சனலா வந்து நான் ஒரு பார்ட் டீம்ல ஒரு பார்ட்டா இருந்தாலுமே எனக்கு பர்சனலா நம்ம நடிக்கிற படங்கள்ல சில படங்கள் நமக்கு ரொம்ப பிடிக்கும். அண்ட் அதுல பண்ற கேரக்டர்ஸ் வந்து நமக்கு பர்சனலா நம்ம வீட்டுக்கு எடுத்துட்டு போற மாதிரி அந்த சில கேரக்டர்ஸ் இருக்கும், அதை நம்ம எஃபெக்ட் பண்ணும். ஸோ எனக்கு ஆனந்திக்கு அப்புறம் வனிதா வந்து அந்த மாதிரி ஒரு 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 நேம் கொண்டு வரும். அண்ட் எல்லாருக்குமே வந்து இந்த வனிதான்ற கேரக்டர் ஞாபகம் இருந்துரும் அப்படின்னு வந்து நாங்க ஸ்ட்ராங்கா நம்புறோம். அண்ட் அந்த ரோல் எகெயின் எனக்காக வந்து இவ்வளோ அழகா எழுதுனதுக்கு என் டைரக்டர் ராம் சருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அண்ட் இந்த படம் ராம் சார், நான் ராம் சாருக்கும் சொல்லியிருக்கேன், இது ராம் சார் ஒரு கமர்ஷியல் படம், ஒரு ஃபுல் ஃபன் படம், ராம் சாரோட ஸ்டைல்ல எடுத்தா எப்படி இருக்கும் அப்படின்றது தான் பறந்து போ. ஸோ நீங்க ராம் சாரையும் பார்க்கலாம், அதே மாதிரி வந்து ஒரு ஃபன்னான ஒரு படத்தையும் பார்க்கலாம். ஒரு ஃபேமிலியோட ஃபுல்லா வந்து நீங்க பார்த்து என்ஜாய் பண்ற மாதிரி ஒரு படமா இருக்கும் பறந்து போ. அண்ட் இது ராம் சாருக்கு வந்து அகெயின் இன்னொரு பெரிய ஹிட்டா இருக்கணும். ராம் சாருக்கு வந்து பறந்து போ வந்து ஒரு நியூ எக்ஸ்பீரியன்ஸா கொடுக்கணும். ஏன்னா வந்து இது வந்து ஒரு வித்தியாசமா ட்ரை பண்ணியிருக்காரு. அண்ட் எப்பவுமே வந்து ஆசைப்படுறது தான். All the best sir and love you and thank you so much for writing this Vanitha. ஏன்னா ஆக்சுவலா வனிதா கூட கிடையாது, மொக்க ஜோக் வனிதா. அதுதான் வந்து அந்த மாதிரி தான் அந்த கேரக்டர் ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன்.
அது மட்டும் நான் அவங்க கிட்ட இன்டரப்ட் பண்றேன்.
ஆனா
அவங்க பேர் வனிதா தான். இந்த மொக்க ஜோக்ஸ் வனிதா கேரக்டர் எப்படி வந்ததுன்னா அது பேஸ்ட் ஆன் ட்ரூ ஸ்டோரி. ஏன்னா அவ்வளோ மொக்கையா ஜோக்ஸ் சொல்லுவாங்க. அதுல என்ன 101 ஜோக்ஸ் வச்சிருக்கேன், நான் 36 பெஸ்ட் தான் உங்ககிட்ட சொல்ல போறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த 36ல ஒன்னே ஒன்று கேட்டோடனே எனக்கு என்ன வருத்தம்னா, இதுவே எப்படின்னா அந்த 101 ஒன்று எப்படி இருக்கும் அப்படின்னு தெரியல. அந்த அளவுக்கு பயங்கரமான
இல்ல சிவா, அது உங்களுக்கு என்ஜாய் பண்ண தெரியல. இப்போ நீ அங்க உட்கார்ந்து என்கிட்ட 4 ஜோக் கேட்டியா, 4மே விழுந்து விழுந்து சிரிச்சியா, சூப்பரா இருக்குன்னு சொன்னியா, அவருக்கு டேஸ்ட் இல்ல.
இல்ல அஞ்சலி ஒரு ஜோக் சாம்பிளுக்கு சொன்னீங்கன்னா
So, இப்ப பாருங்க.
இல்ல இல்ல வேணாம் வேணாம், அது வந்து பர்சனல், அங்க உட்காந்து சொல்லுவேன். And Grace, welcome to Tamil industry. ரொம்ப நல்லா பண்ணிருக்கீங்க. நான் கிரேஸ் பெர்ஃபார்மன்ஸ் பார்த்து நான் ராம் சார் போன்ல இருந்து நான் கிரேஸ்க்கு பேசினேன், ரொம்ப அழகா நடிச்சிருக்கீங்கன்னு. Welcome to Tamil industry. And Aju, Wonderful actor you are, wonderful, and welcome to Tamil cinema. And சிவாவோட performance, எனக்கு அவங்க ஒர்க் ரொம்ப பிடிக்கும். நான் நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன் அவருக்கு.
கலங்கல
ஆமா, நம்ம பண்ணியிருக்கோம். அதை தாண்டி உங்களோட ஒர்க் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்றேன். அண்ட் இந்த படத்துல வந்து பர்டிகுலரா வந்து சிவாவோட இன்னொரு வெர்ஷன் பார்க்கலாம். அது வந்து அது ரொம்ப நம்ம என்ஜாய் பண்ற மாதிரி இருக்கும். நான் என்ஜாய் பண்ணியிருக்கேன். அண்ட் மியூசிக் சந்தோஷ் வந்து இந்த படத்துக்கு வந்து நிறைய மியூசிக் ரொம்ப வந்து இம்பார்ட்டண்ட்டான ஒரு ரோல் ப்ளே பண்ணுது. And you have done an fantabulous job. Thank you so much, Santhosh. And Karky, Madan Karky, சூப்பரா எழுதிருக்கீங்க. அண்ட் லிரிக்ஸ் வந்து உங்க ஒய்ஃப் சொன்ன மாதிரி அது ரொம்ப கவிதையா இல்லாம ரொம்ப வந்து நம்ம டெய்லி பேசிக்கிற மாதிரி, நம்ம வந்து இப்போ யாரோ ஒருத்தவங்களுக்கு சொன்ன மாதிரி இருந்துச்சு. ரொம்ப அழகா இருந்துச்சு. அண்ட் எங்க டிஓபி ஏகா சார், நான் வந்து செல்லமா டூட் அப்படின்னு கூப்பிடுவேன். கலக்கிட்டீங்க டூட், சூப்பரா இருக்கு. And thank you so much. என்ன ரொம்ப அழகா இருக்கேன் நிறைய பேர் சொன்னாங்க. Thank you so much. And இன்னைக்கு வந்து என்னோட ஃபேவரட் டைரக்டர்ஸ் நிறைய பேர் இங்க இருக்காங்க. அதனால நான் மென்ஷன் பண்ணணும்னு நினைக்கிறேன். Vetri sir, huge fan of yours. And Mysskin sir, தூங்குறீங்களா சார்?
இல்ல இல்ல, அவர் உங்களை தான் பாக்குறாரு. அந்த கண்ணாடி ஏன் அப்ப போட்டிருக்காரு எனக்கு இப்பதான் தெரியுது. Love you sir.
Mysskin sir, Bala sir, Bala sir, பிதாமகன்ல இருந்து எனக்கு உங்க ஒர்க் ரொம்ப பிடிக்கும் சார். அதை நான் அதை இப்போ சொன்னா அது புதுசா இருக்காது. அண்ட் கார்த்திக் சுப்புராஜ், நான் ஆல்ரெடி ஒர்க் பண்ணியிருக்கேன். அண்ட் நிறைய டைரக்டர்ஸ் இப்போ இங்க இல்லை, பட் வந்து எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த ஈவெண்ட் வந்து ரொம்ப ஸ்பெஷல் ஆக்கினா ஈச் அண்ட் எவ்ரி பர்சனுக்கும் ரொம்ப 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 நன்றி. அண்ட் மீடியா எல்லாருக்குமே வந்து எல்லாருக்குமே இவ்வளோ பொறுமை, இவ்வளோ நேரம் வந்து நீங்க எல்லாமே வந்து இந்த ஈவெண்ட்டுக்கு வந்து இவ்வளோ சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. எங்க producers and Hotstar and 7 C 7 Hill 7, ஆமா, அது வந்து அந்த ப்ரொடக்ஷன் ஹவுஸ் ராம் சருக்கு வந்து ஆஸ் அ டைரக்டர் இல்லாம ஒரு கங்க்ராச்சுலேஷன்ஸ்.
உங்கதான்.
ப்ரொடியூசரா வந்து உங்களுக்கு நிறைய படம் இன்னும் பண்ணணும் இந்த பேனர்ல அப்படின்னு நான் ஆசைப்படுறேன். அண்ட் யாராவது விட்டுட்டேன்னா மன்னிச்சிடுங்க. Once again thank you very much.
Sorry sir, just 5 seconds. ஒன்றும் இல்லை, என்னன்னா ராம் சாரை பத்தியே பேசிட்டேன்.
எதுக்கு நீங்க நடுவில் பேசணும்?
ஸோ அதனால வந்து நான் I forgot to talk about some other technicians.
நான் பேசணும். இதுங்க நான் முடிக்கல இன்னும்.
இல்ல, படம் ரிலீஸ் ஆகிட போகுது அது.
ஒரு நிமிஷம் இருங்க. அண்ட் இந்த ஈவெண்ட்டை வந்து இவ்வளோ வந்து ஒரு புஷ் பண்ணி இவ்வளோ வந்து சக்சஸ்ஃபுல்லா இவ்வளோ பெருசா பண்ணதுக்கு மாரி thank you so much, thank you so much. And இல்ல இல்ல, எங்க ராம் சார், எங்க டைரக்ஷன் டீம் எல்லாருக்குமே பேர் பேர்ல எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி.
முடிச்சிட்டீங்களா?
ஏன்னா எல்லாருமே பின்னாடி வந்து வேர்வை சொட்ட வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அண்ட் இது நாங்க ஒரு ஃபேமிலியா வந்து எடுத்த படம். நீங்க எல்லாருமே பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. இந்த படத்தை தயவு செஞ்சு தியேட்டர்ல பாருங்க. அது ஒண்ணுதான் எங்களோட request. Thank you.
Thank you.
Actually Ram sir பத்தி பேசுனதுனால I forgot about our team. Okay, Mari Selvaraj, thank you so much. ஏன்னா ஒரு வீட்டில் ஒரு கல்யாணம் நடத்தினா அதுல தாய் மாமன் ஒருத்தர் இருப்பா தெரியுமா, எல்லா வேலையும் செய்து சாப்பிட்டாங்களா, போனாங்களா, உட்காந்தாங்க, அந்த மாதிரி எல்லா வேலையும் நீங்க தான் பண்றீங்க. Thank you so much brother. And இதுக்கு முன்னாடி வந்த டைரக்டர்ஸ் எல்லாமே வந்து எந்த அளவுக்கு ராம் சாரை லவ் பண்றாங்கன்றதை சொன்னாங்க, அதுக்கும் பெரிய நன்றி. அண்ட் மதன் கார்கி சார், 1000 பாட்டு, நீங்க எவ்வளவு நல்ல பாட்டு இருந்தாலும் என் படத்துல தான் அந்த 1000 பாட்டு வரணும்னு பார்த்தீங்களா? ஸோ அது வந்து என்னன்னா ஒரு கவிஞனா என்னால் அதை புரிஞ்சிக்க முடியுது. Okay, thank you, thank you. And அது ரொம்ப சந்தோஷம். And Santhosh Dayanidhi brother, thank you so much for wonderful songs, big fan of yours. And நீங்க இன்னும் போக வேண்டிய இடம் நிறைய இருக்கு. And thank you so much. அப்புறம் ஏகா சார், ஏகா சார், நான் வந்து உங்களுக்கெல்லாம் தெரியும் ரிச் பாய்ஸ் அப்படின்னு ஒரு கேட்டகரி இருக்குல்ல, அதில் ரிச் பாய்ஸாக நடிக்கும் போது அவர் அசிஸ்டன்ட் அவரு. ஸோ இன்னைக்கு என் படத்துக்கு நான் இந்த படத்தை மெயினாக நடிக்கும் போது நீங்கள் பண்ணுறது ரொம்ப சந்தோஷமா, ட்ரீம் கம் ட்ரூ மாதிரி sir. Thank you so much for your support. And இதில் நடிச்ச அஞ்சலி, அஞ்சலி வந்து ஒரு நேச்சுரல் பெர்ஃபார்மர், அதாவது ஈஸி டு ஒர்க் வித். இந்த மாதிரி இதில் வந்து அஞ்சலி பண்றாங்க அப்படின்னு ராம் சார் சொல்லும் போதே வந்து ரொம்ப ஈஸியா இருந்தது, ரொம்ப அழகா பண்ணாங்க. இந்த போர்ஷன் பார்த்த எல்லாருமே நீங்க ரொம்ப நல்லா பண்ணிருக்கீங்கன்னு சொன்னாங்க. மேடம், நான் நிறைய பொய் சொல்லுவேன், பட்
நானும் நிறைய பொய் சொல்லுவேன்.
இல்லை, இன்னைக்கு நீங்க உண்மையை சொல்றேன், நீங்க ரொம்ப நல்லா பண்ணிருக்கீங்க. அண்ட் கிரேஸ் ஆண்டனி, அந்த எப்படி நான் ஒரு நல்ல டான்சரோ அது மாதிரி அவங்களும் ஒரு சூப்பர் டான்ஸ் பெர்ஃபார்மன்ஸ் இதில் பண்ணியிருக்காங்க. அண்ட் இந்த சீன், இந்த படத்துல நிறைய சீன் அவங்களுக்கு பார்க்கும்போதே கண்ணு நமக்கு தெரியாம கண்ணில் தண்ணி வர மாதிரி ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. Thank you so much. And Aju Varghese, first time meet பண்றோம். அந்த சீன் பண்ணும்போது என்னமோ ரொம்ப நாள் நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி தான் இருந்தது. அவ்வளோ easy to work with. Welcome both of you for Tamil industry. ஏன்னா இவங்க வந்து நடிக்கணுன்ட்டு வந்து நிவின் பாலி தான் சொன்னாராம் சார் உங்ககிட்ட. இவரும் நடிக்க நிவின் பாலி தான் சொன்னாராம். இதையெல்லாம் இன்டர்வியூ சொன்னாங்க. எனக்கே டவுட் இருக்கு, நான் நடிக்கிறது நிவின் பாலி தான் உங்ககிட்ட சொன்னாரா? ஏன்னா யாரு கேட்டாலும் நிவின் பாலி தான் சொன்னாரு, நிவின் பாலி தான் சொன்னாருன்றாங்க. அண்ட் நீங்க யார் சொன்னாங்க ப்ரோ? வேற சொன்னாங்க. ஓகே ஓகே. ஸோ ரொம்ப சந்தோஷம் இவன் எல்லாரோடையும் ஒர்க் பண்ணது. நான் வேற யாருன்னா, ஓகே, முக்கியமான பிரதீப் சார், பிரதர், ப்ளீஸ் ஒரு நிமிஷம் ஏந்துங்களேன். Please give big hand to him. ஏன்னா வந்து முக்கியமான அவர் தான். அவர் இல்லைன்னா இந்த படம் நடந்திருக்கவே நடந்திருக்காது. கடவுள் வந்து எல்லாரும் ஒரு முக்கியமான சிலர் வந்து ஒரு கரெக்டான இடத்துல உட்கார வைப்பார்ல, அது மாதிரி ஒரு இடத்துல உட்கார வச்சிருக்காரு. Still long way to go bro. I'm so happy நீங்க ராம் சார் வந்து இந்த ப்ராஜெக்ட் நீங்க செலக்ட் பண்ணி பண்ணதுக்கு. And I'm very happy we all part of that. Thank you so much. Thank you.
Thank you so much, sir. One moment I'll take to invite actress Maina onto the stage, please.